ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்வதி கம்ருதீனோட விஷயம் கொஞ்சம் பீக்கில் இருந்தப்போ, அதாவது அந்த ஒரு நாய் குலைச்சது, அப்போ வந்து பார்வதி அழுதாங்க, அமித் வந்து சமாதானப்படுத்திட்டு இருந்தார்ல, அந்த டைமில் கம்ருதீனோட அக்கா வந்து வெளியில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அவங்க அப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து ரொம்ப ஃப்ராங்காக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் பண்ணுறது எனக்கு லவ் மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த கிளிப்பிங் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஃபினாலேக்கு பார்வதி KAMRUDIN வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷினுக்கு மத்தியில் ஃபைனலி ஒரு வேளை பார்வதி வந்து சண்டே வந்து வந்துட்டாங்க. வந்த அப்புறமேல ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு ரீல் போடுறாங்க. அந்த ரீல் வந்து கிட்டத்தட்ட ஒன் க்ரோருக்கு மேலே வந்து போயிருக்கு. ஆனால் அதே மாதிரி திவ்யா கணேஷ் வந்து ஃபினாலே டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒரு ரீல் போட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சம்திங் தான் அந்த அந்த ரீலோட வியூஸ் வந்து போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது உங்களுக்கு லவ் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. இந்த டைட்டிலுக்கு அப்புறமேலு அவங்க ரெண்டு பேருக்கிட்ட அந்த அந்த க்ளோஸ் அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே இந்த பிக் பாஸ்க்காக தான் அவங்க சேர்ந்துருக்குறாங்க அப்படின்ட்டு லவ் கண்டென்ட் பண்ணுறாங்க, ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் மேலேயுமே மாற்றி மாற்றி விமர்சனங்கள் இருந்தாலும், இப்போ அவங்க இருக்கிறத பார்க்கும்போது அடுத்தவங்களுக்கு மூவ் என்ன, நெக்ஸ்ட் எப்போ என்கேஜ்மெண்ட், எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபேன்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அவங்க அக்கா சொன்ன இப்போ அந்த வார்த்தை தான், அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணலை, அது லவ் மாதிரியே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, கம்ருதீனுக்கு அரோரா தான் செட் ஆவா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து அதே இப்போ ஃபேன்ஸ் வந்து நீங்க எப்போ கல்யாணம் பண்ணிப்பீங்க அப்படிங்கிற கொஷினோட தான் பார்வதியும் கம்ருதீனையும் சுத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அரோரா வந்து இப்போ வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, அதுல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தியும் இப்போ சோஷியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. தான் தங்க புள்ள அப்படின்னு சொல்லிட்டும், பிக் பாஸ் தன்னுடைய ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டும், எனக்காக நிறைய ஹார்ட்ஸ் வந்து வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் ரொம்ப கியூட், நான் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க. இதை வந்து நீ தங்க புள்ள கிடையாது, நீ தகர புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சிங்க்லரை மறுபடியும் ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா டைட்டிலுக்கு டிசர்விங்கே இல்லாத ஆள், அது மட்டும் கிடையாது, ஃபினாலே போறதுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அரோராவை எல்லாரும் திட்டி தீர்த்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, திவ்யா கணேஷ் டைட்டிலுக்கு என்னதான் வின் பண்ணி இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்கான காம்படிஷன் கிடையாது. அதாவது கானா வினோத், விஜய் பார்வதி, KAMRUDIN இவங்க யாருமே இல்லாம ஒரு சரியான போட்டி இல்லாததுனால அந்த அந்த நாலு பேர்த்துல டிசர்விங்கான பர்சன் திவ்யா கணேஷா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து டைட்டில் வின்னர் பட்டம் கொடுத்ததை முப்பத்தஞ்சு லட்சம் வியூஸ் போனதுலேயே மக்கள் எந்த அளவுக்கு அதை ஒத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபினாலேக்கு அப்புறமேலு சும்மா போட்ட அந்த ரீல்ஸு ஒரு கோடியே முப்பது லட்சம் பார்வையாளர்களுக்கு மேலே போயிருக்கிறது ஆலேயே விஜய் பார்வதியும் கம்ருதீனையும் மக்கள் எந்த அளவுக்கு ஆதரிக்கிறாங்க, தன்னுடைய லவ் அண்ட் சப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் கிடையாது, ரெண்டு பே பேருமே வந்து இன்வைட் பண்ணியிருந்தாலும் சாட்டர்டேவே KAMRUDIN வந்து ஃபினாலேக்கு வந்துட்டாரு. ஆனால் சண்டே தான் வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்புக்கு மத்தியில தான் பார்வதி வந்திருந்தாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப விறுவிறுப்பாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்த அப்புறம் தான் அந்த ஷோவே கிட்டத்தட்ட ஃபினாலேவே சூடு பிடிச்சி விறுவிறுப்பான மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அது மறுபடியும் நீங்க எப்போ வந்து ஒன்னா ரீல்ஸ் போடுவீங்க, இல்லை எப்போ கல்யாணம் உங்களுது அப்படிங்கிற கொஷின் வந்து அவங்கள நோக்கி இப்போ திரும்பி இருக்குது. அது மட்டும் இல்லாம பார்வதியை நோக்கி முக்கியமா ஒரு கேள்வி இருக்குது. அது என்னன்னா, நீங்க எப்போ உங்களுடைய ஃபேன்ஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ண போறீங்க அப்படின்னு தான். ஏன்னா ஆல்ரெடி KAMRUDIN வந்து அதை செஞ்சிட்டாரு, சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாரு. அப்போ கம்ருதீனுக்கு ஃபேன்ஸ் கொடுத்த ஆதரவை பார்க்கும்போது எல்லாருமே ரொம்பவும் திகைச்சு போயிட்டாங்க. ஏன்னா ரெட் கார்டு வாங்கி எலிமினேட் ஆன ஒரு பர்சனுக்கு இந்த அளவுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குது அப்படின்னா அந்த அந்த ரெட் கார்டு விஷயத்த மக்கள் எந்த அளவுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கிறாங்க. Because ஏன்னா சாண்ட்ராவே ஃபைனலா வரும்போது ஒரு கன்ஃபெஷன் மாதிரி கொடுத்துட்டாங்க. நான் வந்து அன்னைக்கு தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து அவங்க மன்னிப்பு கேட்கும் போது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ச கம்ருதீனையும் சரி விஜய் பார்வதியும் கட்டி பிடிச்சிருக்கணும், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அப்போ அப்போ வந்து என் மைண்ட் பிளாக் ஆயிடுச்சு, அதான் சம் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா வந்து மேடையிலேயே விஜய் பார்வதியை கட்டி பிடிச்சி அழுதுருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஃபினாலேயில் நடந்தது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்துருங்க.